சரி, எல்லாருக்கும் ஒரு ஹலோ போதுமா? முதல்ல உங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி. ஏன்னா நிகழ்ச்சி ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப வரைக்கும் அவ்வளவு சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட கை தட்டிட்டு நேரத்தை பத்தி எல்லாம் கவலையே படாம அப்படி ரவுண்டு கட்டி ரசிக்கிறீங்கல்ல, இந்த ரசிப்புக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் நாங்க எல்லாரும் உங்களுக்கு கொடுக்கணும். ரொம்ப நன்றி உங்க எல்லாருக்கும். நடுவர் அவர்களே, பட்டிமன்றத்துக்குள்ள போயிருவோமா சார்?
ம், ஏதோ ஜெயிலுக்குள்ள போற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கியம்மா.
எனக்கு தெரிஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்கதான் போகணும்.
ஆத்தாடி
பூரா அட இருந்து தொலைங்கடா, இவங்க வேற உயிரை தொலைகிறாங்க. எங்க வாங்கி குடிச்சாங்கன்னு தெரியல. எட்டு மணில இருந்து இறங்கி தொலைய மாட்டேங்குது. ஒரு ஒரு பக்கமா என் உயிரை எடுக்கிறதுக்குனே வந்து நிக்கிறாங்க.
இல்ல இறங்கிருச்சு. முன்னாடி அங்க நின்றுருந்தேன், அப்படியே கொஞ்சமா இறங்கி இறங்கி கீழே வந்துட்டேன்.
ஐயா உண்மையிலேயே நல்ல ஊரு. அதுல வெற்றிவேல் சார் வந்து நான் நினைச்சிட்டு இருந்தேன் அவரே பட்டிமன்ற நடுவராகவே உட்கார்ந்துடலாம் போல இருக்கு.
அம்மா ஏன் அம்மா என் பொழப்ப கெடுத்து விட்டு போயிடாமா.
அவ்வளவு
இருந்து இருந்து என்னை மதுரையில இருந்து கஷ்டப்பட்டு விட்டாரு கடைசியில.
இல்ல அவ்வளவு நல்லா பேசுனாங்கன்னு சொல்ல வந்தேன் சார்.
ஆ ஆ ஆ
சோ நல்லா பேசியிருக்காங்க, நல்ல மக்கள், நல்ல மேடை. என்ன பிரச்சனை?
ஒரே பிரச்சனை.
அது அந்த மூணு தான் பிரச்சனை. முதல்ல ஒண்ணு உட்கார்ந்துருக்கு பாரு, நல்லா கருவண்டு.
ம்,
இது அங்க ஏது வந்து நின்னுட்டு நிஷா அப்படின்னு என்ன பாத்துட்டீங்க? அப்புறம் எங்க எங்க மூணு பேரையும் கேவலமா பேசிட்டு போய் உட்கார்ந்துருக்கீங்க.
ஒரு நிமிஷம் மேடம்.
என்ன சார்?
அவர் கருவன்று சொல்ற முன்னாடி நீங்க கண்ணாடி ஒரு தடவை பார்த்து, உண்மையிலே பொன் வண்டு தான், பச்சை கலர்ல பொன் வண்டு
நான் பொன்வண்டு. இதுல ராஜநீதி வேற. என்னை விட கருப்பா. நானா இன்னைக்கு மேக்கப் போடாம வந்திருக்கேன்
போட்டிருந்தா ஒருவே நீங்க வந்திருக்க மாட்டீங்க.
சார். அவ்வளவு நான் உண்மையிலே இந்த ஊர்ல நான் வெற்றி சார்ட்ட சொல்ல நினைச்சிட்டு இருந்தேன். வந்த உடனே நீங்க எல்லாம் லேட். எனக்கு எனக்கு நான் வந்து அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் வந்தீங்க. நான் வந்து இறங்கணும்டா தம்பி, அந்த பையனை தான் தேடிட்டு இருக்கேன். நான் வந்து காரை விட்டு இறங்குறேன். எப்படி சார் என்னைய பார்த்து அப்படி ஒரு வார்த்தை கேட்கலாம்?
என்ன கேட்டோம்?
என்ன ஒரு நல்ல ஊருன்னு தானே சொல்லி கூப்பிட்டீங்க.
ஆமா,
என்ன அழகா பிறந்தா என் தப்பா சார்?
எந்திரிப்பா, எந்திரிச்சு போங்க போங்கட்டு. வெக்கம் கட்டத்தனமா உட்காந்துருக்கீங்க.
ஐயா பேமெண்ட் வாங்காம எந்திரிக்க மாட்டேன்.
அழகா பிறந்த அகலமா பிறந்தோம்னு சொல்லு.
அப்படிலாம் பேசாதீங்க சார். காரை விட்டு இறங்குறேன், ஒரு பையன் ஓடி வந்து அக்கான்னா, என்னடா தங்கோன்னு நடந்தா போறீங்கன்னா, ஊர்ல இருந்து கார்ல தான் வந்தேன், மேடைக்கு நடந்து தாண்டி போறேன்னு.
ஆ ஆ
பட்டாம்பூச்சி எல்லாம் பறந்து தானே போகும்.
சரி, ஆமா, ஒரு அளவு தான் நாங்கள் பொறுமையா இருப்போம்.
ஐயா
அப்படி ஒன்றும் ரூபா வாங்க அவசியங்கள் கிடையாது. நாங்கள் நூறு நாள் வேலை பார்த்து கூட பொழைச்சிக்கிறோம்.
அப்படியே பொழைச்சுக்கங்க நானும் சொல்றேன். வந்து எங்களை திட்டுறதுக்கு அப்படியாவது பொழைச்சுக்கங்க. இதுல ராஜ்மோகன் வேற, எல்லாம் ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறதெல்லாம் எதுல வைக்கிறீங்க? ஏதாவது ஒண்ணு வைக்கிறீங்களா? நெயில் பாலிஷ் வைக்கிறீங்க, அதை வைக்கிறீங்க, அதை வைக்கிறீங்க, புடவையெல்லாம் வைக்கிறீங்க. உங்களுக்கு என்ன தெரியும் ராஜ்மோகன்? நீ வேணா நீ போடுற அன்றாயிரம் கொண்டு போய் வை, யாரு வேணான்னா? நாங்க புடவை வச்சா உங்களுக்கு என்ன வலிக்குது? பெண்கள் என்னைக்குமே புத்திசாலி. எதுக்கு நம்ம கட்டுற புடவையை கொண்டு போய் ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறோம்? சனியை கட்டினதான் குளு குளுன்னு அமையல.
கட்டிக்கிறதாவது குழு குழுன்னு அமையட்டுமே, அது ஒரு குத்தமா?
நீங்க விளையாட்டா சொல்றீங்க, உண்மையிலே பிரபு சார் வந்து டவுசர் உள்ள வச்சிருக்காரு பிரிச்சுக்குள்ள, ஸ்டெப்லைசர் வெடிச்சிருக்கு சட்டார்.
சரி என்கிட்ட. ஆனா உண்மையிலேங்க வெற்றி சார் சொன்ன மாதிரி இந்த மிஸ்டு கால்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது எல்லார் வாழ்க்கையிலுமே புரட்டி போட்டுரும். குறிப்பா பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் இந்த மாதிரி வந்ததுன்னா அட்டனே பண்ணாதீங்க. நீங்க நம்பினாலும் சரி நம்பாட்டி சரி, போன மாசம் ராத்திரி ஒன்றரை மணி இருக்கும், நான் தூங்கிட்டு இருந்தேன்.
ஆ
எல்லாரும் தாண்டா தூங்குவாங்க, இருந்து தொலைடா. ஐயா அந்த சிகப்பு சட்டை ரொம்ப பேசினா மேக்கப் வச்சு கிட்ட வந்து செத்துருவாடா நீ, நல்ல நாள் பெருநாள் கொன்றுவேன், மேக்கப்ப கலைச்சிருவேண்டா. ஐயா அவன் அதுக்கும் ரெடி ஆகி வாங்குறாங்க. இந்த தான் ஆண்டவன் என்னை அழகாவே படைக்க கூடாது. சரி சரி ஓகே ஓகே.
அதிர்ச்சி அடக்குட ஆறுமுகம் எங்க பெரியப்பா பேர்.
ராத்திரி ஒன்றரை மணிக்கு தூங்கிட்டு இருந்தேன் சார்.
ம்
எனக்கு ஒரு ஃபோன் கால் சார். பக்கத்துல எங்க வீட்டுக்காரர் வேற. அவர் என்ன நினைப்பாரு, ஒய்ஃப் அவ்வளவு அழகா இருக்கிறதுனால தானே ஃபோன் வருதுன்னு நினைப்பாரு. இன்னும் ரெண்டு வாட்டி சொல்லிக்கிறேன், அடிக்காதீங்க. நான் மெதுவா அந்த ஃபோனை எடுத்து ஹலோ, அப்படியே கையெல்லாம் நடுங்குது சார். அப்படியே மெதுவா ஃபோன் எடுத்து ஹலோன்னு. ஆப்போசிட்ல ஒருத்தன் சாரி சார்னு வச்சுட்டான். அவன் என்னைய ஆம்பளைன்னு நினைச்சிட்டான். என் குரல் அப்படி இருந்துச்சு. நம்ம பொம்பளைன்னு கன்ஃபார்ம் பண்ணணுமே திரும்ப நானே ஃபோன் பண்ணேனே வெக்கத்தை விட்டுட்டு ஹலோன்னு. திரும்பி அவன் சாரி சார்னு வச்சுட்டான். ஒன்றரை மணிக்கு பெருத்த அவமானம். இவங்க படுத்துற அவமானத்தை விட அது பெரிய அவமானமா இருந்துச்சு. திரும்ப நானே ஒன்றரை மணிக்கு ஃபோன் பண்ணி அவன் பேசுறதுக்கு முன்னாடி நான் முந்திக்கிட்டேன் சார். யோ எதுக்கு ஒன்றரை மணிக்கு ஃபோன் பண்ண? ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சாரி சார் சாரி சார் இருக்கிறேன்னு. அவன் ரொம்ப தெளிவா இருந்தான், சாரி சார். இந்த மாதிரி ராத்திரி ஒன்றரை மணிக்கு ஃபோன் பண்ணுவோம் சார். ஏதாவது ஒரு லேடிஸ் எடுப்பாங்க, பாருங்க சார் இன்னைக்கு நீங்க எடுத்துட்டீங்கட்டான். ஒன்றரை மணிக்கு ஓரமா உட்காந்து ஓன்னு அழுகுறேன் சார். பக்கத்துல எங்க வீட்டுக்காரர் முடிச்சு பார்த்து ஏன் மூதேவி அழுகுறேன்னாரு. எவனோ ஒருத்தன் ஃபோன் பண்ணி என்ன ஆம்பளைன்னு சொல்லிட்டான் தங்கங்கிறேன். கல்யாணம் ஆகி பதிமூணு வருஷமா நானே உன்னை ஆம்பளைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், பேசாம தூங்குகிறேன். வீட்டுல ஆயிரம் பிரச்சனை இருக்கு, நாங்க என்னைக்காவது வெளியில சொல்லிட்டு இருக்கோமா? அதுல இன்னைக்கு உண்மையிலேயே நல்ல ஊருன்னு ஏன் தெரியுமா வெற்றி சார் சொல்றோம், நிறைய பெண்கள் வந்து உட்கார்ந்துருக்காங்க. அவ்வளவு நம்பிக்கையோட வந்து உட்கார்ந்துருக்காங்க எல்லாரும் இந்த நிகழ்ச்சியை பாக்குறதுக்கு. இவ்வளவு பெண்கள் வந்திருக்காங்கல்ல,
என்ன நம்பிக்கையோட வந்தா உட்காந்தான் தெரியுமா?
என்ன நம்பிக்கை?
நகைச்சுவா பேசுவாங்க, நம்பிக்கையோட வந்தா உட்காந்து.
அப்படிலாம் கிடையாது.
ம்
aranthangi nisha டிவியில மட்டும்தான் அழகா இருக்காளா, நேர்லயும் அழகா இருக்காளா? ஏ அப்பா, நல்ல செவ செவன்னு எம்ஜிஆர் சார் மாதிரி இருக்காளே
ம் ஆ ஆனா நீங்க டிவியில் வர்றப்போ ஒரு அம்மா துணியை வச்சு டிவியை தொடச்சிருக்கு, என்ன டிவி கருப்பா தெரியுது அப்படி. ம் ம்
சார். உண்மையிலே சொல்றேங்க, நிறைய பெண்கள் வந்து உட்கார்ந்துருக்கோம்ல, எங்களுக்கெல்லாம் எப்பேற்பட்ட புருஷன் வரணும்னு ஆசை தெரியுமா?
ம் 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 ம்
எங்க எல்லாருக்குமே, ஒட்டுமொத்த பெண்களுக்கும் சொல்றேனே, எங்க எல்லாருக்கும் பாண்டியன் ஸ்டோர்ல வர்ற மூர்த்தி மாமா மாதிரி இருக்கணும்னு ஆசை. கருமம் வர்றது பூரா பாக்கியலட்சுமி கோபியா வருது.
வச்சு மேய்க்க முடியல அதுகளை. அன்னைக்கெல்லாம் எங்க வீட்டுக்காரர் தொடர்ந்து ஒரு வாரமா தூங்கவே இல்லை சார்.
ஏன்?
ஏன்னு எனக்கு எப்படி தெரியும், ஒரு வாரமா தூங்கலையேன்னு நேரா ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டாங்க. நான் மேடையில தாங்க அப்படி பேசுவேன், அந்த மனுஷனுக்கு ஒரு நாள் துடிச்சு போயிருவேன். நேரா ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய், டாக்டர் ஒரு வாரமா தூங்கல, வரக்கூடாத வியாதி ஏதாவது வந்துருச்சான்னு பாருங்க டாக்டர். அவர் என்கிட்ட வந்து கேட்கிறாரு, வீட்டுக்கு யாருமா வந்திருக்கான்னு. என் தங்கச்சி, அவளை அனுப்பு, அவன் தூங்கிடுவான். இருக்கிற பிரச்சனை பூரா உங்கள்ட்ட இருக்கு. இங்க ஆண்களும் இருக்கீங்க, பெண்களும் இருக்கீங்க, நல்ல நிறைய இளைஞர்கள்லாம் இருக்கீங்க. நிஜமா சொல்றேன் சார், அவங்களுடைய மனசுல இப்ப என்ன நினைக்கிறாங்கன்னு என்னால சொல்ல முடியும் சார்.
இதாயா பெண், பெண்ணுக்கு தான் தெரியும். ம்
உண்மையிலேயே இங்க நிறைய பெண்கள் உட்கார்ந்துருக்காங்க. இப்ப அவங்க மனசுல எல்லாம் என்ன தெரியுமா இருக்கு? குறிப்பா இங்க இருக்க உங்க மனசுலயும் சொல்றேன்டா தங்கம் அக்கா, இங்க இருக்கக்கூடிய பெண்கள் மனசுல எல்லாம் என்ன தெரியும்?
ம்
அரை மணி நேரத்துல அதுவே கலைஞ்சிரும், பார்த்துட்டு ஓடிடு. உனக்கு அவ்வளவுதான்டா புழு சட்டை மரியாதை. ஆமா, எந்திரிச்சு பாருங்க, அப்படி புழு சட்டை உட்கார்ந்து தொலைங்கடி உயிரை வாங்காம. அவ்வளவு பெண்கள் மனசுல இப்ப என்ன தெரியுமா இருக்கு?
ஆ
நிஷா கட்டியிருக்க புடவை இவ்வளவு அழகா இருக்கே, நிஷாவும் இவ்வளவு அழகா இருக்காளே, அவ கட்டியிருக்க புடவைய
செருப்பு பிஞ்சு வருமா உனக்கு? செருப்பு பிஞ்சு வரும்னு சொல்லிட்டேன். நடுவர் நினைச்சா என்ன நினைச்சா? கொட்டால உருவி பிரிவு சொல்லிட்டேன்.
நிஷா கட்டியிருக்க புடவை நல்லா இருக்கே.
ம் போன் போன் இங்க போன்.
போன்லையா சார்?
ஆ
சரி சார், சரி சார். நிஷா இவ்வளவு அழகா இருக்காளே, நிஷா கட்டியிருக்க புடவை இவ்வளவு அழகா இருக்கே, அந்த புடவைய நம்ம கட்டியிருந்தா நல்லா இருப்போமோன்னு நினைச்சா அது பொம்பளைங்க மனசு.
சே,
நிஷாவையே கட்டியிருந்தா நம்ம நல்லா இருந்திருப்போமோன்னு நினைச்சா அது ஆம்பளைங்க மனசு.
நீ எல்லாம் பால் டால் குடிக்க வேண்டியானா? பால் டால் குடிச்சு போக வேண்டியாடா? இங்கப்பா போன் போன் போன்.
கொஞ்சம் ஓவராதான் போன் வருது இப்ப உங்களுக்கு. ஏங்க இவ்வளவு பேர் கலகலன்னு சிரிக்கிறோம் இல்லைங்கய்யா. ஒரு திருவிழா எதுக்குங்க நடத்துறோம்? எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், கூட்ட குடும்பமா வரணும், உட்கார்ந்து சந்தோஷமா இருக்கணும்னு தான் ஒரு திருவிழா நடத்துறோம். இங்க உட்காந்துக்கிட்டு நீங்க சந்தோஷமாலாம் இல்ல, நீங்க திட்டாட்டமா தான் இருக்கீங்கன்னா இது மூணை எங்க கொண்டு போய் அடைக்கிறதுன்னு தெரியல. பேச்சாளரை கூட்டிட்டு வாங்கன்னா மூணு பெருச்சாலியை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு இதுல யாரு கருப்பு கேட்டாங்களா? ராஜ ராஜநீதி aranthangi நிஷாவை கருப்பு நீங்க என்னுடைய ரசிகர்கள் கொந்தளிச்சிருவாங்க.
ம் பாப்பா
Thank you my lord.
அம்மா, எவ்வளோ எவ்வளோ செலவாச்சு?
Yes, நூத்தி ஐம்பது ரூபா அவனுக்கு ஒரு குவார்டர்.
அது இன்னமா தீராம இருக்கு.
ஐயா அதெல்லாம் எங்கிட்டு வாங்குறேன்னு எனக்கே தெரியலங்க, எக்ஸ்பைரி டேட் ஆனதுங்க.
ம்
உண்மையிலேயே சொல்றேங்க, ராஜநிதி மிஸ்டர் ராஜ்மோகன் நடுவுல இருக்க சுடிதார் உங்களை விட்டுடுறேன்.
ம்
ஏன்னா நீ வந்ததுல இருந்து மொத்தத்துக்கும் பாடம் கட்டிட்டு போய் உட்காந்துட்டேன்.
ம்
உங்களை விட்டுட்டு உங்க ரெண்டு பேரையும் சொல்றேன், இனிமே அறந்தாங்கி நிஷாவை கருப்பு, நீ எப்படியோ யானைக்குட்டி கலர் இதெல்லாம் சொல்லக்கூடாது. aranthangi nisha கருப்பு கிடையாது, அவ சாக்லேட் பிரவுன்.
இந்த மெடிக்கல்ல ஒரு எண்ணூற்றி பத்து மருந்து, எறும்பு மருந்து வாங்கிட்டு வாங்க, கலந்து குடிப்போம்.
அப்படிலாம் போகாத, உண்மையை சொல்றேங்க. ஆனா நிறைய அன்பு தம்பி எல்லாம் வந்திருக்கீங்க. ஒரு திருவிழான்னு வந்ததுக்கு அப்புறம் ஒரு சந்தோஷம் இருக்குங்க. ஒரு குடும்பம்னாலே ஏகப்பட்ட சந்தோஷம் இருக்கு. அதுல இங்க நிறைய கூட்டு அப்படியே குடும்ப குடும்பமா வந்து உட்கார்ந்துருக்கீங்க. நீங்க எல்லாம் வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில திண்டாட்டம், அது தீபாவளி வந்துச்சு திண்டாட்டம், சமைக்கிறீங்க திண்டாட்டம். நான் தெரியாம கேக்குறேன், ஒரு பொம்பளைங்க, அது நாங்க இங்க எல்லா பெண்கள் எல்லாரையும் சொல்றேங்க, நான்லாம் எங்க வீட்டுல கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு நாள் கூட அடுப்படிக்குள்ள போனதே இல்லை சார்.
ஏன்னா எது அடுப்படின்னு தெரியாமல் போயிடும்.
எங்க அப்பா அனுப்பவே மாட்டார். அந்த நெருப்பு பட்டு பிள்ளை கருத்து போயிருது. அந்த பக்கம் அப்படியே இந்த லட்சணத்துல பிறந்திருக்கோம். நிஜமா சொல்றேங்க, எல்லா பெண்களுக்குமே, எல்லா பெண்களும் அப்பாக்களுடைய மகாராணிங்க. ஒரு நாள் கூட அப்பாக்கள் யாரும் பிள்ளைய கஷ்டப்படுத்திருக்க மாட்டாங்க. நீங்க நினைச்சு பாருங்களேன், அம்மாலாம் வீட்டுல சொல்லுவாங்க, எரும மாடு அந்த விளக்கமா தெருத்த கூட்டுன்னு. அப்பா வந்து கத்துவார், ஏன் நீ கூட்டு, என் பிள்ளை மகாராணி மாதிரி வீட்டுல இருக்கணும் அப்படின்னு சொல்லிதான் வளர்த்தாங்க எங்களை. அப்படி மகாராணியா வளர்த்து எங்களுக்கு சமைக்க தெரியாது. கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படி இப்படின்னு பழகிக்கிறோம். நான் தெரியாம கேட்கிறேன் நடுவர் அவர்களே, இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் வீட்டுக்கு வர்றோம்ல, அப்படி இப்படின்னு இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்களேன், உங்களை யார் வேணான்னா.
ஆ
நான் எல்லாம் சமைச்சு ஸ்டேட்டஸ்ல போட்டேன்னா ரெண்டாயிரம் பேர் பாக்குறாங்க, ஃபேஸ்புக்ல போட்டேன்னா ஆயிரத்தி ஐநூறு பேர் லைக் பண்றாங்க.
ம் அதில்
போன மாசம் ஒரு மட்டன் பிரியாணி பண்ணேன், சத்தியமா நல்லா பண்ணேன் சார்.
ஆ ஆ
ஃபேஸ்புக்ல போட்டேன் ஆயிரத்தி ஐநூறு பேர் லைக் பண்ணாங்க. ராஜ்மோகன் கூட லைக் பண்ணாரு.
அதில் ஒரு ஏழு பேர் ஆம்புலன்ஸில் போவதா கேள்விப்பட்டேன்.
எல்லாரும் லைக் பண்ணாங்க சார். கட்டின புருஷன் லைக் பண்ணலங்க. திருப்பி அவரை பார்த்து கேட்டேன், எல்லாரும் லைக் பண்ணிருக்காங்க, நீ ஏன்டா லைக் பண்ணலங்கிற? அவன் பூரா பிரியாணியை பார்த்தவன், நான் மட்டும் தாண்டி சாப்பிட்டவன். கொன்றுவேன் இனிமே அடுப்படி பக்கம் போனீங்கன்னா. ஆனாலும் நான் உண்மையிலே நல்லா சமைப்பேன் சார். நீங்க நிறைய ஒரு குடும்பம் குடும்பம், அதுவும் தீபாவளியை பத்தி எல்லாம் பேசுனீங்கல்ல, நீங்க தீபாவளிக்கு எங்களுக்கு பலகாரம் கொடுக்கறதும், நாங்க ரம்ஜானுக்கு உங்களுக்கு பலகாரம் கொடுக்கறதும், இதை இந்த உலகத்துல யார் நினைச்சாலும் அழிக்கவே முடியாது.
ஆனால் உண்
அவ்வளவு சந்தோஷமான ஒரு உறவுங்க நம்ம உறவுங்கிறது. இங்க கூட இந்த மேடையில நாங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது இஸ்லாமிய சகோதர சகோதரிகள்லாம் அங்க நின்று இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பண்பாடான ஊருக்கு வந்து பேசணும்னு நினைக்கும் போதே சந்தோஷமா இருக்கு. இந்த ரம்ஜான் வந்துச்சுங்க.
இல்லை, இந்த நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மேடையை அவங்க ஒரு இஸ்லாமியர், இவங்க ஒரு கிறிஸ்துவர், நான் ஒரு இந்து, ஐயாவும் இந்து, அவர்லாம் என்னன்னு தெரியாமலே வந்து உட்காந்துருக்கார். அதான் ரிக்கு அஜூர் வேதம், அந்த வேதத்தை சேர்ந்தவர்.
ஒரு சமையல்னு ஒண்ணு வந்ததுக்கு அப்புறங்க, நான் கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படி இப்படி தாங்க சமைக்க கத்துக்கிட்டேன். இந்த ரம்ஜான் வந்துச்சு சார். ரம்ஜான் வந்தோம் நான் பலகாரம் செய்யலாம்னு முடிவு பண்ணிட்டேன் மேடம். நான் பலகாரத்துக்கு ரெடியான மாதிரி எங்க வீட்டுக்காரு இதை செய்யக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டான். அவர் சொன்னாரு, நம்ம கடையிலே வாங்கிக்கோண்டி தங்கம்னு. ஆ, நான் என் கையாலே செய்வேன்னு. கடையில வாங்கி தின்னாதான் அதுக்கு பேர் பலகாரம், உன் கையால செஞ்சினா அதுக்கு பலகாரமே கிடையாதுன்னு. இல்லைங்க நான் செய்யறேன்னு நீங்க நம்ப மாட்டீங்க சார். நீங்க திருப்பதி போயிருக்கீங்களா சார்?
ஆமா,
திருப்பதி லட்டு தோத்து போயிரும் சார். அப்படி ஒரு லட்டு பண்ணேன் சார்.
உடைச்சிட்டீங்களா இல்லையா?
திருப்பதி லட்டு பண்ணி அப்படி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க. உள்ள இருந்து எங்க வீட்டுக்காரர் ஓடி வந்து பத்து லட்டை பார்சல் பண்ணார். அவங்க குடும்பம் கொஞ்சம் திருட்டு குடும்பம் தான். ஏங்க பத்து லட்டை பார்சல் பண்றீங்க? என் கூட வேலை பாக்குற குமாருக்கு கொடுக்கணும்னாரு. குமாருக்கு நம்ம வீட்டு ஸ்வீட் பிடிக்குமான்னு. தீபாவளிக்கு அவன் பால்கோவா கொடுத்தானா? ஆ கொடுத்தான். தின்னுட்டு நான் மூணு நாள் பாத்ரூம்லயே கடந்தனா? கடந்த. இதை கொடுத்து அவனை பார்த்து எப்படி இவங்க பாத்ரூம் போறதுக்கு நான் பலகாரம் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வீட்டுல என்னைக்காவது அட நல்லாவே இல்லைன்னா கூட நல்லா இருக்கு தங்கம் பாராட்டுறீங்களா யாராவது? நான் தெரியாம கேக்குறேன். கஷ்டப்பட்டு காலையில இருந்து அடுப்படியில வெந்து சமைச்சு போடுறோம்ல, இங்க இருக்கக்கூடிய எல்லா ஆண்களும் சொல்றேன், எல்லாம் என் சகோதரர்கள் தான். சாப்பிடும் போது ஒரு வார்த்தை நல்லா இருக்கு நல்லா ஜேசிபி மிஷின்ல மண்ணள்ளி திங்கிற மாதிரி திங்க வேண்டியது. தின்னுபிட்டு கடைசியா ஒரு வார்த்தை எல்லாரும் சொல்லுவீங்க, இது எல்லாம் நல்லா இருந்துச்சு, பட் எங்க அம்மா கை மாதிரி இல்லை. ஏன் வரும்போது வெட்டி எடுத்துட்டு வாங்க அதையும். உயிரை கொடுத்து அடுப்புல சமைக்கிறதுனால கடைசியா அவங்க அம்மாக்கு நல்ல பேர் வாங்கிட்டு போக வேண்டியது. நடுவர் அவர்களே, குடும்பத்துல கொண்டாட்டம், ஐயா வேற ஒண்ணும் இல்ல, சேம் ப்ராப்ளம் தான்.
ம் ஆ
குடும்பத்துல கொண்டாட்டம் வரணும்னா நான் கொடுக்குற ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. இனிமே டெய்லி உங்க மனைவியை பாராட்டுங்க சார்.
லிங்க் அனுப்புங்க, நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம்.
இல்லண்ணே உண்மையிலேங்க இங்க இருக்கிற எல்லாருமே சொல்றேன், மனைவியை பாராட்டுங்க சார்.
சரி.
மனைவி மாதிரி ஒரு புத்திசாலி இந்த உலகத்துல யாருமே கிடையாது. ஏன் தெரியுமா? அன்னைக்கெல்லாம் ஒருத்தருங்க ஃபுல்லா குடிச்சிருக்காரு.
ஆ
ஆனா உண்மையிலே இந்த ஊர்ல நான் ஒரு நாலு பேர்ட்ட தப்பிச்சு போறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அன்னைக்கெல்லாம் ஒரு ஊர், இந்த ஊர்லங்க பேசும்போது நல்லா கவனிக்கிறீங்க. அன்னைக்கு ஒரு ஊர்ல பேசிட்டு இருக்கேன் சார், முடிக்க போறேன், ஒருத்தர் ஓடி வந்து இருநூத்தி ஐம்பது ரூபாய் எனக்கு அன்பளிப்பு கொடுத்தாரு.
உங்களுக்கா?
இருநூத்தி ஐம்பது ரூபாய் அன்பளிப்பு கொடுத்தாருன்னே. அவர் பாக்குறாரு, கருவாச்சி நம்மளையே குரு குருன்னு பாக்குறானே, அப்படி திருடுற ஆள் நான் கிடையாது, போகும்போது ஏதாவது பிடிக்கிட்டு போயிருவேன். இருநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தோன்னே இன்னும் ஒரு பத்து நிமிஷம் பேசினேங்க. திரும்ப இருநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தாரு.
பா,
திரும்ப பத்து நிமிஷம் பேசினேன், திரும்ப இருநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தாரு சார்.
ஒரு செராக்ஸ் எடுத்து வச்சிருப்பேன் போலியே.
சார் என் பேச்சு மேல அவ்வளவு மரியாதை சார்.
ம் ஆ
திரும்ப பத்து நிமிஷம் பேசினேன், திரும்ப இருநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தாரு.
நீ அதுக்காகவே பத்து நிமிஷம் பேசியிருப்ப இரநூத்தி ரூபா வாங்குறதுக்கு.
அவர் கொடுத்த ஆயிரத்தோட அன்னைக்கு நடுவர் கொடுத்த பேமெண்ட் ஒரு லட்சத்தை எடுத்துக்கிட்டு
ஆ
ஒரு லட்சத்தி ஆயிரத்தை எடுத்துக்கிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு போனேன் சார்.
ம்
வீட்டுக்கு போறேன், இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தால மேடம், அவர் எனக்கு முன்னாடி என் வீட்டு வாசல்ல உட்கார்ந்துருந்தாரு. இவன் எதுக்கு இங்க வந்தான்? சரி கூட இருநூத்தி ஐம்பது ரூபா கொடுப்பாருன்னு என்னவா இருக்கும் அப்படின்னு வடிவேல் மாதிரி என்னவா இருக்கும் அப்படின்னு கிட்ட போய் என்னங்கிறங்க, கொடுத்த ஆயிரத்தை திருப்பி கொடுமான்னாரு. ஏயாங்கிறேன், நேத்து குடி போதையில தெரியாம கொடுத்துட்டேன், வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி விளக்கமாத்தா, ஏன் விளக்கமாத்தாடி வாங்குற வரைக்கும் அங்க கடந்திருக்க நீனு. ஆனா எங்க பெண்கள்லாம் இன்னைக்கு எவ்வளவு ஸ்மார்ட்டா இருக்காங்க தெரியுமா? அன்னைக்கெல்லாம் ஒருத்தர் ஃபுல்லா குடிச்சிட்டு எப்படியாவது பொண்டாட்டிக்கிட்ட இருந்து தப்பிக்கணுமேனு கொய்யா இலை மா இலை எல்லாத்தையும் திட்டுருக்காரு. கரும ஒண்ணும் பண்ண முடியல. ஃபைனலா ஒரு வேலை பார்த்திருக்காரு, நைட் டியூட்டி பார்ப்போம், நைட்ல லேப்டாப் எடுத்து வேலை பார்ப்போம், பொண்டாட்டி நம்ம கிட்டே வரமாட்டான்னு இவர் லேப்டாப்பை திறந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. பொண்டாட்டி வந்து சப்புன்னு ஒரு அறை இருந்துச்சு, குடிச்சிருக்கியா, எப்படி கண்டுபிடிச்ச, சம்மந்தமே இல்லாம ஏன்டா நைட்டு சூட் கேஸை திறந்து வச்சுட்டு உட்காந்துருக்க?
எதுக்குடா வந்து உட்காந்துருக்க? நம்மால் நீ என்ன பண்ணாலும் நாங்க ஸ்மார்ட்டா கண்டுபிடிப்போங்க. இந்த மனைவியை பாராட்டுறதுல உங்களுக்கு என்ன வலிக்குது? பாராட்டுங்க சார். டெய்லி காலையில வேலைக்கு போகும்போது பொண்டாட்டி உங்க வாசப்படி வரைக்கும் வந்து நின்று போயிட்டு வாங்க மாமான்னு சொல்லுவாங்க. சொல்லும் போது ஓடாதீங்க. பொண்டாட்டியை திரும்பி பார்த்து எப்படி கல்யாணத்தன்னைக்கு பார்த்த மாதிரியே இருக்க. அது உலகமாக பொய்ன்னு எங்களுக்கும் தெரியும். நாங்க திரும்பி ஒரு வார்த்தை சொல்லுவோம், நீங்க மட்டும் என்னவா என்ன பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு எப்படி இருந்தீங்களோ அப்படி அப்படியா இருப்பீங்க? பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு மண்டை நிறைய முடி இருக்கும், இப்ப வெறும் மண்டை மட்டும் தான் இருக்கும்.
உங்களை பொண்ணு வாக்க வந்தாங்களா?
என்னது என்ன சார் இப்படி இருநூத்தி ஐம்பது பேர் பொண்ணு கேட்டு வந்தாங்க சார்.
உங்களை பொண்ணு வாக்க வந்தாங்களா? அவங்க நம்பர் இருக்கா?
இருநூத்தி ஐம்பது பேர் நீயா நானானு போட்டி போட்டி என்ன பொண்ணு கே அறந்தாங்கில வந்து விசாரிச்சு பாருங்க. அறந்தாங்கி பேரழகி நிஷான்னா தான் எல்லாருக்கும் தெரியும்.
கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்துங்க, உங்களுக்கு நூற்றம்பது ரூபா சேர்த்து தரேன். கொஞ்சம் அமைதி.
அவ்வளவு பேர் என்னை பொண்ணு பார்க்க வந்தாங்கன்னு நினைக்காதீங்க, இது பொண்ணான்னு பார்க்க வந்திருக்காங்க. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி அம்பிட்டு பேர் எல்லாம் வந்து வந்து ஓடிட்டாங்க. அதான் உண்மை.
ஒருத்தெல்லாம் பொண்ணு வாக்கு வந்தவன் சேரு நினைச்சு இந்த பிள்ளை மேலே மேலே உட்காந்துட்டு இருக்கா. பொண்ணை வர சொல்லுங்க. ஹலோ எந்திரிங்க. ஏ நீங்க
ஆனா இந்த அவமானம் எனக்கு தேவையா சார்? உண்மையிலே சொல்றேன் சார், என்னையெல்லாம் பொண்ணு பார்க்க வந்தப்ப என்னுடைய அன்பு தம்பிகளுக்கு நிறைய பேர் இருக்கீங்க கல்யாணம் ஆகாம, அவங்களுக்கு அக்காவா ஒரு டிப்ஸ் சொல்றேன்டா. சொந்த பந்தத்தோட போய் பொண்ணு பார்த்துட்டு வந்துரு, அதுதான் உனக்கு நல்லது. நீ சொந்த பந்தத்தோட போகாம பொண்ணுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு தனியா பார்க்கான்னு நினைச்சு போவ, பொண்ணு வித்தவுட் மேக்கப்ல உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கும். அது வேணாம். ஏன்னா நான் கொடுத்தேன். எங்க வீட்டுக்காரி எங்க மாமியார் மாமனோட வரலங்க, தனியா வந்தான் லூசு பையன். நான் வாசல்ல நைட்டி போட்டு நின்னுகிட்டு இருந்தேன். நான் நைட்டி போட்டா எப்படி இருப்பேன்னு வேணா பிக் பாஸ்ல போய் பார்த்துட்டு வாங்க. எழுபத்தி ஏழு நாள் அந்த ஐயா எழுபத்தி ஏழு நாள் அந்த கொடுமையை அனுபவிச்சுட்டு வெளியில வந்தேங்க.
பிக் பாஸ்ல நீ நைட்டு மட்டும் தானே போட்டிருந்த.